வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ் சினிமா கொக்கைன் பாக்கமானதா கோடம்பாக்கம்னு எல்லாம் டைட்டில் எல்லாம் வச்சு போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பல கோடு வேர்ட்ஸை வச்சு ஒரு பெரிய அளவுக்கு இண்டஸ்ட்ரியே உள்ள இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது இவ்வளோ நாள் இருந்தது இப்போ தான் வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பார்க்கப்படுது. ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவை தான் இன்னும் வரிசையாக போகும், பல நடிகைகள் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கலாம் போயிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, ரொம்ப நாளாக இருக்கிறது தான். இவங்கெல்லாம் பச்சா அந்த கொக்கைன் விவகாரத்தில் வந்து ஏதோ சில்லறத்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சில்லறை வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன லாபி தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஸ்ரீகாந்தெல்லாம் பாவம் மாதத்துக்கு ஏதோ ஒரு 10 லட்ச ரூபா கிடச்சா கூட குடும்பத்தை ஓட்டலாம். ஏன்னா அவங்க மனைவி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக பெரும் டுபா கூட்டுன்னு வச்சுங்களேன். ஏதாவது காசு இருந்தால் ஹேண்ட்பேக் 15 லட்சத்துக்கு வாங்குறது, ஏன்னா செருப்பு 1.5 லட்சத்துக்கு வாங்குறது, இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ஆடம்பரம். இப்போ நம்பர் 1 சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய பல கோடிகளை கொட்டி சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் பொண்டாட்டி மாதிரி இது பண்ணுறது, திரளுக்கேற்ற வீக்கம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்மளும் பயங்கரமான ஆள் தான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்தை ஆரம்பத்திலே டார்கெட்டு போட்டு ஒழிச்சது அந்த பொண்ணு தான். ஸோ வந்து இன்றைக்கி வந்து ஸ்ரீகாந்த் வந்து பாவம் ஒரு ஆரம்பத்தில் ஒரு உண்மையிலே ஸ்ரீகாந்த் வந்து ஒரு பெரிய ஒரு அராஜகம் பிடிச்ச ஒரு ஆளோ இல்லை ஒரு கொடூரமான ஆளோ டுபாக்கூரோ கிடையாது. பாவம் ஒரு அமைதியான ஒரு க்யூட்டான ஹீரோவோ ஒரு நல்ல படத்தெல்லாம் நடித்து உள்ளே வந்தாப்புல ஒரு 3-4 படங்கள் நல்லா இன்றைக்கும் அந்த ஜென்ரேஷனில் உள்ள இளைஞர் இளைஞிகளாக இன்றைக்கி இருக்கிறவங்க 45 வயசு இருக்கிறவங்களுக்கெல்லாம் 45 வயசு 50 வயசில் இருக்கிறவர்களுக்கு ஸ்ரீகாந்தும் ஸ்னேகாவும் ஒரு மிகப்பெரிய ஒரு காதல் ஜோடிகளாக பார்க்கப்பட்ட காலம் உண்டு. ஸ்ரீகாந்த் மேலே ஒரு மிகப்பெரிய கிரேஸாக அந்த பீரியடில் இருந்த, அதாவது 90s எண்டில், சாரி 2000 தொடக்கத்தில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கிரேஸ் உள்ள ஒரு நடிகராக அந்த காலகட்டத்து இளம்பெண்கள், இப்போ ஒரு இளம்பெண்கள்னு வச்சுக்கலாம், கொஞ்சம் ஒரு 50 வயசு இருக்கும் எங்களுக்கு அந்த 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 காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு சாக்லேட் பாயை அறிமுகமான ஒரு நபர் தான் ஜெயம் ரவிக்கு முன்னாடி.
ரோஜா கூட்டம் தொடக்கத்தில் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட மாதவனுக்கு பிறகு மாதவனோட அந்த மாதவன் வந்த அந்த காலகட்டத்தில்
ஸோ அப்படி இருந்த ஒரு நடிகர் வந்து இதை வந்து அப்போ நிறைய பெண்கள் வந்து அவரை தேடி இது பண்ணும்போது இந்த பெண் வந்து அவங்க அப்பா வந்து பெரிய தொழிலதிபர்னு சொல்லி உள்ளே புகுந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னொடனே இது பண்ணுறாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க ஆகப்பெரும் டுபாக்கூர் தொழிலதிபர் யார் அவங்க குடும்பன்றது தெரிஞ்ச உடனே விலகிட்டான். விலகின உடனே என்ன ஆகுது அப்படின்னா அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். ஆரம்பமே இப்போ லவ் பண்ணுறோம் ஒன்று, இப்போ அப்படி பார்த்தா விஷால் மேலாம் 50 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், 50 பெண்கள் நேரம் கொடுத்துருக்கணும். விஷால் ஜெயிலில் தான் இருந்திருக்கணும் நேரம். இல்லை விஷால் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க ஜெயிலில் இருந்திருக்கணும். ஸோ இப்போ வந்து என்னென்னா ஒரே பொண்ணு லவ் பண்ண பாவத்துக்காக கூட இருந்த பாவத்துக்காக அன்னையின் மாட்டின ஜட்ஜு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டார். தெய்வம் மாதிரி வந்து வாழ்க்கை நாசம் தாண்டா அப்படின்ற மாதிரி நீ வந்து இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணுன்னே சரின்னு பார்த்தா அப்படி எதுக்கு தகராறு, ரைட்டு ஓகே நம்ம விதி அவ்வளோதான்ட்டு அன்னைக்கு பிடிச்ச சனி தான் யாருக்கு, ஸ்ரீகாந்துக்கு. இவனோட டார்ச்சர் தாங்க முடியல, எடுத்தோடனே போலீஸ் கம்ப்ளைண்ட்டு.
ஒரு லீடிங் ஹீரோவாக, பரபரப்பான ஹீரோவாக பல பெண்கள் தேடக்கூடிய ஒரு கிரேஸ் லவ்வர் பாயாக இருந்த ஆளை கொண்டு போய் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு கோர்ட் வரைக்கும் அந்த சின்ன வயசுலேயே கொண்டு நிறுத்திடுச்சு. அதெல்லாம் மனம் உடைஞ்சு போய் என்ன பண்ணிட்டாப்புல, சரி ரைட், அவங்க வீட்லேயும் சரி ரைட்டு என்ன பண்ணிட்டல, கை வச்சது வச்சுட்ட, கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அப்புறம் குடும்பம் வந்து போகுது. ஆனால் அதோடைய மோட்டிவ் இருக்குல்ல, அது அதாவது விஜயகாந்த் ஸ்ரீகாந்தை எதற்காக தேடி வந்துச்சுன்னு அதுக்குள்ளே ஒரு விஷயம் தெரியும்ல, அதில் மாட்டிக்குது. அதில் வச்சு செய்யுது. யாரை? ஸ்ரீகாந்தை வந்து எப்படியோ தட்டி தடுமா நடத்திட்டு இருக்கும்போது பெரிய ஆடம்பர பிரியை, அப்போ வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு, ஏதோ படத்தில் நடிச்சிருக்காப்புல, உருட்டி ஈட்டி ஓட்டிகிட்டு இருக்காப்புல. மார்க்கெட் இல்லைன்னு ஒன்று, குடும்பத்தில் மரியாதை இல்லை, பெரிய பிரச்சனைகள் அது இது வரும்போது தான் இந்த பணம் இதெல்லாம் விதி தான். இது வந்து என்னென்னா பிளான்டு கிடையாது. ஒரு கொக்கைன் வியாபாரியாக மாறுவோம்னு சொல்லி 10 வருஷத்துக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீகாந்த் நினச்சிருக்க மாட்டாப்புல. ஸ்ரீகாந்த் நினச்சுலாம் சினிமாவுக்கு வந்திருக்க மாட்டாப்புல. ஸ்ரீகாந்த்
ஸ்ரீகாந்துமே வியாபாரி இல்லை, வாங்கி கன்சியூம் தான் பண்ணியிருக்காரு, இல்லை பார்ட்டிஸ்க்கு வாங்கியிருக்காருங்கிறாங்க.
கன்சியூம் பண்ணால் நான் 1/4 கிலோ வச்சிருக்க வேண்டிய அவசியம் என்ன?
பார்ட்டிஸ்க்கு கொண்டு போய் அந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு.
இப்போ நீங்கள் 100 புளி வச்சுருக்கலாம், 1/4 கிலோ புளி வாங்கிட்டு போகிறீங்கன்னா கூட சரி, இப்போ ஒரு 1 கிலோ புளி வாங்கிட்டு போனால் ஒரு மாதத்துக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்க, 1.5 மாதம்.
ஒரு மாதம்
1 கிலோ புளிலாம் வாங்கினா 3 மாதத்துக்கு வரும், வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னு வைக்கலாம்.
ஒரு மூட்டை
நீங்கள் ஒரு மூட்டை புளியை வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு, நான் இது அரிசியே அரை கிலோ தான் வச்சுருக்கீங்க, புளி ஒரு மூட்டை வச்சுருந்தீங்கன்னா புளி பணம்.
இப்போ புளி வியாபாரம் தான் பண்ண முடியும்.
ஆமாம், புளி வியாபாரின்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி இப்போ பச்சை மிளகா இருக்குது, மிளகா இருக்குது, இந்த தக்காளி இருக்குது, 1 கிலோ 2 கிலோ கம்மியாக விற்கிது, ஒரு 5 கிலோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறான்னு வாங்குறது வேறு. ஒரு 50 கிலோ மூட்டையை கொண்டு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா வந்து போலீஸ் வந்து பார்க்கும்போது கேட்பான், என்ன அரிசியே வந்து 5 கிலோ தான் இருக்குது, தக்காளி 50 கிலோ வச்சுருக்க எதுக்கு அப்படின்னு கேட்பான்.
வியாபாரம் பண்ண தான் பண்ண
தக்காளி வியாபாரி நீ உண்மையை ஒத்துக்க அப்படின்னு. அது மாதிரி 1/4 கிலோ வச்சுருந்தா பிடிக்க தானே செய்வேன். கன்சியூம் பண்ணுற 1 கிராம் இருந்தாலே பயங்கரம். 1 கிராமோட ரேட்டே வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து நான் ஒரு 5000 சில்லற ரூபா வருது ஹோல்சேல் ரேட்டு, ரீட்டெயிலில்.
இல்லை,
அப்படி இருக்கும்போது இவன் வந்து இதை 1/4 கிலோ வச்சுருந்தா என்ன ஆகுது? நம்ம ஊர் ரேட்டுக்கே 4 லட்சம், இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் 25 லட்ச ரூபா அவர் வச்சுருந்த சரக்கு.
அதுலேயே ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது, சப்ஸ்டாண்டர்டு, டிஸ்டில்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
எல்லாமே இருக்குது. ஆமாம், இது இருக்குது, அதில் இது கலந்து விற்பாங்க, மைதா மாவு கலந்து விற்கிறவன் இருக்கான், இப்படி பல பேர் இருக்கான்.
அதுலேயும் கலப்படம். சரி,
ஆமாம், ஒயிட் பவுடரில் கலந்து அடிக்கிறது தான். ஸோ இப்படி இருக்கும்போது 1/4 கிலோ வச்சுருந்தா வியாபாரியாக முழு நேரம் வியாபாரியாக விற்கலைனாலும் வேணுங்கிறவனும் கொடுத்து சரி கை மாற்றி வருது, வாங்கி வச்சுக்கிட்டு சரி கொடுப்போம், ஒரு 3 லட்ச ரூபா கிடைக்கும், ஒரு 5 லட்ச ரூபா கிடைக்கும், அப்படி பண்ணுற வாங்கிறத அதை வாங்கி வீட்டில் கொண்டு காசை வைக்கிறது, பொண்டாட்டி பேக் வாங்க வேண்டியது 5 லட்சத்துக்கு.
ஒரு சர்க்கிள்குள்ள கைமாற்றி வர்றது. நமக்கு போக மற்றவங்களுக்கு கொடுப்போமேனு ஒரு எண்ணத்தில் அதை வாங்கி திரும்ப சரக்கு வாங்கி மறுபடியும்
இவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க ஓ அந்த இதில் வடிவேல் காமெடி மாதிரி மண்ணெண்ணெய் கேனை தட்டி விட்டுருவாங்க பாருங்க. ஏண்டி நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ சம்பாரித்து இத்தனை பேர் கொக்கைன் கொட்டை இந்த கொக்கைன் காசை சம்பாரித்து வச்சா நீ 15 லட்ச ரூபாய்க்கு பேக்காக வாங்குறேன்ற மாதிரி சண்டை வந்துடும் வீட்டில்.
எங்கள் அப்பா ஆத்தா எத்தனை இடத்துல கொட்டடிச்சு ஆடி பாடி வாங்கணும்.
ஸோ இந்த மாதிரி பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாமல், பொண்டாட்டியோட டார்ச்சர் தாங்க முடியாமல், ஆடம்பர இதுக்கு வழி இல்லாமல் இந்த மாதிரி தவறான வழியில் போன நடிகர்களில் இவர் ஒரு ஆள். இந்த உச்சபட்ச நடிகர் ஒருத்தர் கட்சி தொடங்கியிருக்காரு. அவரெல்லாம் பாருங்கள் இன்றைக்கி வரைக்கும் மாட்ட மாட்டார். ஏன்னா 7 மணிக்கு மேலே 6 மணிக்கு மேலே அவர் வெளியே வர மாட்டார்.
அவர் அந்த மூன்று எழுத்து நடிகையோட நாயை கொஞ்சிறது, அந்த நாய்க்கு கொடுத்தாயெல்லாம் என்னன்னு தெரில, என்ன பண்ணாங்கன்னே தெரில. அந்த நடிகை கொஞ்சம் கொடுக்குறது, நாயை கொஞ்சிறது. இப்படி இருந்தால் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் மாட்ட மாட்டீங்க. வெளியே வந்தீங்கன்னா தானே சிக்கல். கட்சி கிச்சின்னு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சிக்கல் வந்துடும். ஸோ விரைவில் அந்த நடிகரையும் தூக்கணும்னா தூக்கலாம். அந்த நடிகையை தூக்குனாலும் போலீஸ் தூக்கலாம். ஆனால் இப்போதைக்கு தூக்க மாட்டாங்க, பெரிய இஷ்யூ ஆயிரும், வளர்ச்சி தாங்க முடியாமல் இப்படி பண்ணுறாங்கன்னு. ஆனால் மானை என்னைக்குனா நீ மாட்டுவேன்றதை ரெடியாக இருக்காங்க.
இல்லை சார், இப்போ இது ஒரு நெட்ஒர்க்காக இருக்குங்கிறத இவ்வளோ நாள் சென்ஸ் பண்ணாமல் இருந்ததா இல்லை போலி தெரிஞ்சே?
இல்லை, அதாவது போலீஸுக்கு சில உயர் அதிகாரிகளுக்கு லைட்டாக தெரியும். ஏன்னா உயர் அதிகாரி குடும்பத்தில் இருக்கவனும் சில பேர்லாம் அதில் இருக்காங்க. நடிகர் நடிகைகள் பார்ட்டி நடத்துறதுன்றலாம் எல்லா ஸ்டேட்லேயும் நடக்கிறது தான். அதுக்குள்ளே போக மாட்டாங்க. ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸாக இருப்பாங்க, எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும்.
ஏன்னா சர்ப்ரைஸ் ரைடுன்னு பல நேரத்தில் எங்கெங்கேயோ போகிறாங்க. இந்த மாதிரியான பப்ஸ்குள்ளே போகிறது.
ஏதோ அதான் கொஞ்சம் விவரமான வீட்டுக்குள்ளே நடத்தினா நீங்கள் எப்படி போவீங்க? அப்படி பார்த்து இல்லைன்ட்டா பெரிய இஷ்யூ ஆயிரும்ல.
ம்.
இப்போ ஒரு நடிகர் நடிகையெல்லாம் பார்ட்டி வீட்டுக்குள்ளே போகிறீங்க, அதுக்கு யாருக்குமே அலௌடு கிடையாது. நீங்கள் வந்து கமர்ஷியலாக ஒரு பார்ட்டி நடத்தினாங்கன்னா உங்களை போய் போலீஸ் கைது பண்ணலாம். என் வீட்டில் பார்ட்டி நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே குடிக்கிறோன்னா நீங்கள் எப்படி போவீங்க?
அதுக்குள்ள
போக முடியாது.
ம்.
ஸோ அப்படி போயிட்டு ஒன்றுமே இல்லை, அங்கே கொக்கைன் இல்லை, அது இல்லைன்னா போலீஸுக்கு பேக் ஃபயர் ஆயிரும், அரசாங்கத்துக்கே பேக் ஃபயர் ஆயிரும். அதனால் ஃபெமிலியரான ஆள் வீட்டில எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அதுக்கான உரிய ஆவணங்கள் ஆதாரங்கள் இருந்து இன்றைக்கி பார்ட்டி நடக்குது, கொக்கைன் வந்திருக்கு, இந்த அவன் கையில் கொண்டு போகிறான் பாருன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நடத்துவாங்க. அந்த வகையில் நடத்தி பிடிப்பட்டது தான் அந்த அதிமுகவை சேர்ந்த ஐடிவிங்க சேர்ந்த.
இதுவும் கொக்கைனுக்காக ரைடு விட்டு பிடிபடலை, அவங்க வேற ஏதோ அடிச்சுக்கிட்டு பார்ல சண்டை போட்டுக்கிட்டாங்க.
வேறு எதுக்கும்
ரவுடிங்கெல்லாம் நாங்கள் சேர்ந்து குரூப் ஆரம்பிச்சிருக்கோம், என் மேலே கை வச்சிட்டாலும் அதை பிடிக்க போய் நெட்ஒர்க் மாட்டி வெளியில் வந்திருக்கு.
மாட்டி வந்திருக்கு அதிமுகவை சேர்ந்த. நல்ல வேளை அந்த ஐடிவிங்களை அவன் வந்து திட்டம் போட்டு உள்ளே போந்திருக்கான். எடப்பாடியார்லாம் பாவம், நீங்கள் அவருக்கு வந்து தமிழ் படிக்கிறதே தனி இனத்தான். அவர் அட்வான்ஸாக அவர்கிட்ட போய் ஐடிவிங்க அது இதுன்னு ஏமாற்றி பெரிய அமௌண்ட்டை வேறு போட்டிருக்காங்க. அவர் மகனையும் கூப்பிட்டு போய் கொஞ்சம் இழுத்து பாருங்கன்றிருக்காங்க.
ம்.
ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ எடப்பாடியார் பல்வேறு சாக்கில் இருக்கார். ஒரு பக்கம் வந்து சேட்டோட நெருக்கடி தாங்க முடியலான்டா அடகு வச்ச இடத்துல வட்டி கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க.
இப்போ அடகு வச்சாச்சா இல்லை வித்தாச்சா மொத்தமாக போயிடுச்சாங்கிறது
இல்லை அண்டா அவன் தரமாட்டேன்றான். இவர் கேட்குறாரு, அடகு காசு தரேன் வட்டியோடு தரேன்றாரு.
நான் மீட்டுக்கிறேன் ஏன்னாலும்
அண்டா எங்களுக்கு தான், நீ வட்டியை மட்டும் சரி அண்டான்னா வச்சுக்கன்னாலும் இல்லை வட்டி நீ கட்டணும், அண்டா ஒன்றது தான் வட்டி கட்டணுன்றாங்க. அந்த மாதிரி சேட்டு இப்போ ஒரு பக்கம், இந்த பக்கம் பையன் போய் கொக்கைன் அடிச்சிருக்கான்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க.
இந்த பக்கம் இந்த கேஸ்.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஐடிவிங்களை நம்பி தம்பிகளை போடுறான், திமுக எதுக்குறான்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா இவெல்லாம் குடியார நாயாக இருந்தாலும் பரவாயில்ல, போதைப் பொருள் கடத்தல் நாய்களாக இருக்குது. இது பூரா நம்மளை கொண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்தி இன்டர்போல் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நீ இந்திய போலீஸ் பிடிக்கலன்னா கூட எடப்பாடியாரை வந்து இன்டர்போலில் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுற? எடப்பாடியார் பையனை பெரிய அவமானம், யாரும் காப்பாற்ற முடியாதுல்ல. நீ லோக்கல் போலீஸைன்னா கட்சி அரசியல்னு சொல்லலாம், டெல்லி போலீஸை கூட சொல்லலாம். இன்டர்போல் வந்து தூக்கிட்டு போய் எங்கேயா வேறு கொலம்பியா ஜெயிலில் அடைச்சிட்டாங்கன்னு வைங்க, பெரு கொலம்பியா இங்கே மாதிரி கொண்டு போயிட்டாங்கன்னா எடப்பாடியார் வாழ்க்கை என்ன ஆகுது?
ம்.
ஸோ அதனால் உடனே கட்சியை விட்டு நீக்கிட்டார் 2 மாதம். ஏண்டா புதுசாக எனக்கு தெரியாது, இன்டர்நெட்டு அது நீங்கள் இது நீங்கள் ட்விட்டர் நீங்கள் என்னென்னா வாயில் நுழையாத பேர்லாம் சொன்னீங்க. ஒரு சின்ன பையன் நம்பி போட்டான். அந்த தினேஷா அவன் பேர் என்ன, பிரசாத்ன்றவன் உள்ளே இருந்து திமுகவை கொள்கை ரீதியாக எதுக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், ட்விட்டரை காலி பண்ணுறேன் அப்படின்னு இந்த ஆதவர்ஜுனா மாதிரி தான்.
பிரசாத்.
ஆதவர்ஜுனா போதைப் பொருளுக்கெலாம் போக மாட்டாப்புல பாவம், அந்த வகையில் தப்பு சொல்ல முடியாது. பதவி வெறி பிடிச்ச லூசு தான் ஆதவர்ஜுனாவை தவிர நம்ம பெருமைக்கு எறும்பு மேய்க்கிறது தான் தவிர இந்த மாதிரி தப்பாக போக மாட்டாப்புல
இதில் பிரசாத் கேம்பெயின் IT wing நடத்திருக்கு, say no to drugs and DMK.
அப்படின்னு. ஏன்னா அப்போ தானே பிடிக்க மாட்டாங்க, அவர் நேர்மையானவர், ட்ரக்குக்கு எதிரானவர், இவராக பண்ணிடுவார் அப்படின்னு. எல்லாமே இந்த திருட்டு கும்பல் இருக்காங்க.
கைதான பிறகு அந்த ஹேண்டில் அப்படி இருக்கு. ஏன்னா இப்போ மாற்ற முடியாது, ஃபோனை தூக்கிட்டு போயிட்டாங்க, கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அது அப்படி இருக்கு.
இப்போ ஆமாம் ஆமாம் தூக்கிட்டு போனதுனால இருக்கான் அவன், அவனோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவன் முடிஞ்சு போச்சு. இப்போ கடைசியில் அந்த இவர் ஐடி விங்கி தலைவனே சிக்க வச்சிட்டாங்க.
ராஜன் செல்லப்பா பையன் போல இருக்கு, ராஜன்
ராஜன் செல்லப்பா பையனுக்கே பிரச்சனை
கொண்டு வந்து லிங்க் பண்ணி ஒரு டீம் அடிச்சுக்கிட்டு இருக்கு போட்டு.
அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க மொத்தமாக போகிற சண்டையில் எடப்பாடியாரை ஊரை விட்டு துரத்திடுவாங்க போல், அவர் வாழ விட மாட்டாங்க போல் நிம்மதியாக. ஏற்கனவே டெல்லி சேட்டு குஜராத் சேட்டுகள் வாழ விட மாட்டான், அண்டா பிடிங்கி வச்சுட்டு. இப்போ இவங்களும் போட்டு டார்ச்சர் கொடுக்குறதுல என்ன பண்ண போகிறாப்புலன்னு தெரில இந்த எலெக்ஷன்.
இப்போ இதுக்குள்ளே நார்காட்டிக்ஸ்ன்னுட்டு மத்திய அரசினுடைய ஏஜென்சிஸ் உள்ளே வர வாய்ப்பு இருக்கா? ஆனால் அதிமுக காரங்க எடப்பாடிக்கு செக் வைக்கணும்னா உள்ளே கொண்டு வரலாம்.
இல்லை வரமாட்டாங்க, ஏன்னா கூட்டணியில் இருக்காங்கல்ல, அதனால் விட்டுருவாங்க. இப்போ இதே வந்து வேறு அந்த அஜய் இருக்கார்ல, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் மாட்டியிருந்தால் வருவாங்க மிரட்டி கூட்டணியில் சேர்க்கறதுக்கு.
ஆமாம்,
பாவம் ஸ்ரீகாந்தெல்லாம் ஏதோ மாதம் செலவுக்கு பண்ணிகிட்டு இருக்க ஆளுக்கு வந்து வரமாட்டாங்க. ஏடிஎம்கேல அந்த பிரசாத்ன்ற ஒன்று தூக்கி உள்ளே போட்டாங்கல்ல, சரி அவனை அதை அப்படி நாசக்காடாகட்டும், எடப்பாடி அதை வச்சு செக் வச்சு விட்ருவாங்க
குஜராத்தெல்லாம் லேப் வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அது தனி.
பண்ணுறாங்க. குஜராத்தில் டாக்டர்ஸ் இருக்காங்க, போலி டாக்டர்ஸு, போலி வியாபாரிகள். அதே மாதிரி போர்ட்டே வச்சுருக்காங்க, துறைமுகமே அவங்களுக்கு கொடுத்து கடத்திக்கிட்டு இருக்காங்க.
மருந்து கம்பெனி தனி, போதைப் பொருள் கம்பெனி தனி, துறை போலீஸ் ஸ்டேஷன் டோல்கேட்டில் ஆரம்பித்து போர்ட் வரைக்கும்
போர்ட் வரைக்கும் வச்சு போர்ட்டே அவங்க ஆள் தானே வச்சுருக்காரு. அதானி போர்ட்டில் தானே பூரா அத்தனாயிரம் கோடிக்கு பிடிச்சிருக்காங்க, 4000 சில்லற கோடிக்கு பிடிச்சாங்க.
பிடிச்சிருக்கு.
ஸோ அதனால் அவங்க அதெல்லாம் சாதாரண விஷயம். இவங்க பாவம் ஏதோ ஸ்ரீகாந்த் பொழப்புக்கு 2 இழிவு இழுத்துருப்பாப்புல, அதுக்கு போய் ஜெயிலில் போட்டாங்க. அங்கெல்லாம் போர்ட்டே வச்சு கடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான்லேருந்து வரும், பாகிஸ்தான் போய் பாகிஸ்தான்லேருந்து முத்ரா போர்ட்டுக்கு வரும், முத்ரா போர்ட்லேருந்து அப்படியே அமெரிக்காவுக்கு போயிடும். ஸோ அப்படி பண்ணிருக்காங்க. அவையெல்லாம் மழை பண்ணி
ஏன்னா அது எல்லையை தாண்டினா அது ரேட் அப்படியே எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வருதோ அப்படிங்கிறத.
3 மடங்கு ஆயிரும். இப்போ இங்கே வந்து $81 இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு இந்தியாவில் கொக்கைன்.
ஒரு கிராமா
ஆமாம், ஒரு கிராமு. சவுதியில் $280, யூஎஸில் இன்னும் அதிகமாகும்.
$51. எம்மா.
ஏன்னா ஆனால் யூஎஸில் அதிகமானால் கூட இந்த அளவுக்கு இல்லைன்றாங்க சவுதி அளவுக்கு. ஏன்னு கேட்டால் அது வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்கு வருது. பெரு எல்லாமே தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, மெக்சிகோ, இந்த மாதிரி நாடுகள்லேருந்து வரும்போது கடத்தி கடத்தி வரும்போது அங்கே டாலர் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கனால விற்கிறாங்க தவிர அமெரிக்காவில் இதோட வேல்யூ ஜாஸ்தி. இங்கே அங்கே வந்து கிலோ கணக்கில் கொண்டு போவாங்க. ஸோ இந்தியாவில் ரொம்ப சீப்.
இந்தியாவில் வந்து கிராம் வந்து ரொம்ப $80 $81 தான் வருது. ஸோ அதனால் அப்படி போயிட்டுருக்கு. இவங்களெல்லாம் பெருசாக மத்திய அரசெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
இந்த கோடு வேர்டு என்ன, வாட்ஸ்அப் குரூப்புகளில் இருந்தவங்க யார், இதெல்லாம் வச்சு யாருக்காவது போய்
போய் இப்போ இந்த இன்னொரு பார்ட்டி கட்சி ஆரம்பிச்சிருக்க பார்ட்டி 4 நாளாக எந்த பதிலும் சொல்லலை, எந்த அறிக்கையும் கொடுக்கல, புரியுதா?
போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு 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 அரசியல் கட்சி தலைவர்,
ஒன்றுமே இல்லை. டாஸ்மாக் எதிராக பேசின மண்டையன் வந்து எதையுமே பேசலை, வெளியே வரவே இல்லை. புரியுதா?
ஏன்னா சினிமா துறைங்கிறதுனால வாயை திறக்கலையா? இப்போ ரஜினியிலேருந்து உச்ச நட்சத்திரங்கள்
சினிமா துறையினாலும் நீ போதைப் பொருளை பண்ணியிருக்கணும்ல, நீ போதைப் பொருளுக்கு எதிரானவன் தானே நீ.
அந்த போன வருஷம் இதே போல் பிள்ளை ஸ்கூல் பசங்களை விழா நடத்தும் போது போதைக்கு எதிராக உறுதிமொழியெல்லாம் எடுக்க வச்சார் சார்.
உறுதிமொழி எடுத்தல யார் அதுதான், அதாவது போதை வியாபாரிகளும் போதையை போடுறவொடனே நைட் ஆனால் அந்த ரிஷாவா அந்த நடிகை நாயை கொஞ்சிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரௌன் சுகர் அடிக்கிறது, கொகைன் அடிக்கிறது, ரெண்டு இப்போ மாணவர்கிட்ட சத்தியம், அவன் பேசாமல் இருக்க மாணவர்கிட்ட இவங்க சத்தியம் வாங்குறாங்க குடியார இந்த போதைப் பொருள் பார்ட்டிகள், போதை பார்ட்டிகள். ஸோ அந்த மாதிரி அந்த போதை பார்ட்டியை பிடிக்கிற மாதிரி லிங்கில் இருந்தால் தான் சைலண்ட்டாக இருக்குது. பிடிச்சாங்கன்னா பெரிய பிரச்சனையாகும்.
பாப்போம் சார், இது பல நிலையில் இருக்குது. அவங்கவுங்களும் ஒவ்வொரு காரணத்துக்காக ஆதரவு எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு. வெறும் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாங்கிறதோட நிற்குமா இல்லை பெரிய திமிங்கல நோக்கி போவாங்களாங்கிறதும் தெரியல. இது எங்கேயோ பிடிச்சி எப்படியோ போய் மாட்டியிருக்காங்க. இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவு முக்கிய நன்றி சார்.
நன்றி.